ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா அளவைகள். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பத்தொம்போது. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? இருபத்தி மூணு சென்டிமீட்டர் நீளமும் பதினோரு சென்டிமீட்டர் அகலமும் உள்ள ஒரு அட்டையில் அனைத்து பக்கங்களிலும் மூணு சென்டிமீட்டர் விளிம்பு மார்ஜின் இருக்கும் வகையில் ஒரு ஓவியம் வரையப்பட்டுள்ளது. அந்த விளிம்பு பகுதியின் பரப்பளவை காண்க. அப்போது ஒரு செவ்வகம்னா இது செவ்வகத்தோட பரப்பளவு அப்ளை பண்ணி நம்ம இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்மால் எல் வச்சுக்கின்னு ஸ்மால் எல்லும் ஸ்மால் பியும் கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் அதோட பரப்பளவு கண்டுபிடிக்கணும். அப்போது இங்கு இது ஃபஸ்ட்டு கேபிட்டல் எல்பின்னு எடுத்துக்கோங்க. கேபிட்டல் எல் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? இருபத்தி மூணு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் கேபிட்டல் பி வந்து பதினோரு சென்டிமீட்டர். அப்போது அட்டையின் அட்டையின் பரப்பளவு is equal to L பெருக்கல் பி சதுர அலகுகள். இப்போது எல் என்னது? இருபத்தி மூணு பெருக்கல் பி வந்து பதினொன்று. இப்போ இருபத்தி மூணு நீங்கள் பதினொன்று பெருக்குனீங்கன்னா இருபத்தி மூணு பெருக்கல் பதினொன்று மூணு மூணு ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு மூணு ரெண்டு ஒன்று ரெண்டு. அப்போ மூணு அஞ்சு ரெண்டு, அப்போ இரநூத்தி ஐம்பத்தி மூணு. இரநூத்தி ஐம்பத்தி மூணு சென்டிமீட்டரில் இருக்கிறதுனால சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும். அப்போ இது முழு அட்டையோட பரப்பளவு. அதில் அவங்க விளிம்பின் பகுதியின் விட்ட மார்ஜினோட எவ்வளோ பரப்பளவுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது ஸ்மால் எல்லு ஸ்மால் எல்னா கேபிட்டல் எல்லேருந்து இருக்கும், ரெண்டு இது இருக்கும், அதனால ரெண்டால் இது பெருகணும். அப்போது ரெண்டு டபுள்யூன்னு எடுத்துக்கோங்க. அது இப்போது கேபிட்டல் எல் எவ்வளோ? இருபத்தி மூணு கழித்தல் ரெண்டு, இது மூணு தானே. அப்போது இருபத்தி மூணு கழித்தல் ரெண்டு மூணு ஆறு. அப்போ இருபத்தி மூணில் ஆறு போச்சுன்னா பதினேழு. அப்போ இது பதினேழு சென்டிமீட்டர். அடுத்தது ஸ்மால் பி பார்த்திங்கன்னா அதே மாதிரி கேபிட்டல் பி கழித்தல் டூ டபிள்யூ. இது ரெண்டு ஏன் போடுறோன்னா ரெண்டு அகலம் பக்கம் இருக்கும், ரெண்டு நீளம் பக்கம் இருக்கும், அதனால நீளத்துக்கு ரெண்டு டபிள்யூ, அகலத்துக்கு ரெண்டு டபிள்யூ. அதுக்கப்புறம் பாருங்கள், இது பி வந்து எவ்வளோ? பதினொன்று, ரெண்டு, இது மூணு. அப்போ பதினொன்று கழித்தல் ஆறு, அப்போ பதினொன்றுலேருந்து ஆறு போச்சுன்னா அஞ்சு சென்டிமீட்டர். அப்போது அதோட பரப்பளவுனா இது ரெண்டுமே நீங்கள் கூட்டிடணும். அப்போது ஓவியத்தின் பரப்பளவு is equal to பதினேழு கூட்டல் அஞ்சுனா பதினேழோட அஞ்சு கூட்டினீங்கன்னா இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும். பெருக்கிடுங்க. பெருக்குனிங்கன்னா எண்பத்தி அஞ்சு. ஏன்னா இது செவ்வக வடிவில் தானே இருக்குது, அதனால இது எல் பெருக்கல் பின்னு வரும். அப்போ பெருக்குனிங்கன்னா எண்பத்தஞ்சு சென்டிமீட்டர் ஸ்கொயர் இதோட அளவு அதுதான். அப்போ இங்கே மொத்தமாக எவ்வளோ கண்டுபிடிச்சோ அதுலேருந்து இது க கழிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். அப்போது விளிம்பு பகுதியின் பரப்பளவு is equal to இரநூத்தி ஐம்பத்தி மூணு கழித்தல் எண்பத்தி அஞ்சு. அப்போ இரநூத்தி ஐம்பத்தி மூணில் எண்பத்தி அஞ்சு போச்சுன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு எண்பத்தஞ்சு கழிக்கணும். பாருங்கள், இங்கே கடன் வாங்கினா பதிமூணு, இது நாலுன்னு ஆகிடும். பதிமூணில் அஞ்சு போச்சுன்னா எட்டு, இங்கே நாலில் எட்டு போகாது, மறுபடியும் கடன் வாங்கினா பதினாலு, பதினாலில் எட்டு போச்சுன்னா ஆறு, இங்கே ஒன்று, நூற்றி அறுபத்தெட்டு. நூற்றி அறுபத்தி எட்டு சென்டிமீட்டரில் சொல்லியிருக்காங்க, சென்டிமீட்டர் ஸ்கொயருன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பத்தொம்போது முடிஞ்சிச்சு.